வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்ணால் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டத்தில் காணப்படும் குமாரபாளையம் என்னும் கிராமத்தின் அருகே தவளகிரி மலைக்குன்றில் காணப்படும் அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி திருசுவாமி திருக்கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 270 படிகளை கொண்டுள்ள இந்த மலைக்கோயிலின் கீழே தான் இந்த மலைக்கோயிலின் தல விருட்சமான மகிழ மரம் இருக்கிறது. பவானி நதியால் பசுமை சூழ்ந்த சத்தியமங்கலத்தின் அருகேயுள்ள சிறு கிராமத்தில் மலைக்கோயில் என்று உள்ளூர் மக்களால் அழைக்கப்படும் இந்த சிறு அழகுமிகு மலைக்குன்றின் மேல் மேற்கு நோக்கி பேர் அழகனாக அருட்குடிகொண்டுள்ள எனையாளும் ஆண்டவன் எம்பெருமான் முருகனை துர்வாச முனிவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறார் என்பது முதன்மையான தலச்சிறப்பு. பழனியில் நிற்பதைப் போல வலது திருக்கரத்திலே தண்டாயுதமும் இடது திருக்கரத்தினை இடுப்பில் வைத்தும் மேற்கு பார்த்தவாறு அருட்காட்சி தரும் இறைவன் கந்தர் சஷ்டி நடைபெறும் 6 நாட்களிலும் 6 அழகுமிகு அவதாரங்களாக திருக்காட்சி அளிப்பது மற்றொரு தலச்சிறப்பு. எம்பெருமான் முருகனின் இடதுகை சுண்டு விரலிலே தர்ஜினி என்ற ஒரு வகையான மோதிரம் இருக்கிறது. இது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் தர்ஜினி என்றால் ஒருவர் ஞானம் மற்றும் உயர் கல்வி திறமையில் உச்சம் பெற்றவர் என பொருள்படும். இம்மலைக்கோயிலின் தல விருட்சமான மகிழ மரத்தின் அருகிலுள்ள சன்னதியிலே ஸ்ரீ வள்ளி மற்றும் ஸ்ரீ தெய்வானை இருவரும் கன்னி பெண்களாக தவ கோலத்தில் திருக்காட்சி அளிப்பது மற்றொரு தலச்சிறப்பாக கருதப்படுகிறது. நல்வாழ்க்கை துணை அமையப்பெற வேண்டுவோர் இவர்களுக்கு பட்டு பாவாடை சாத்தியும் நல் மகப்பேறு கிடைக்கப்பெற வேண்டுவோர் மகிழ மரத்திலே தொட்டில் கட்டியும் வழிபடுதல் மற்றொரு தல விசேஷம். இன்றைய சிறப்புமிக்க தைப்பூச திருநாள் உட்பட கந்தனுக்கு உகந்த அத்தனை விழாக்களும் கோலாகலமாக கொண்டாடப்படும் இத்திருத்தலத்தில் நீர் வளமும் விவசாய வளமும் மற்றும் கால்நடைகளின் நலமும் சிறக்க நடைபெறும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு மற்றொரு தல பிரசித்தம். உள்ளூர் மக்களைத் தவிர வெளியூர் மக்களால் அதிகம் அறியப்படாத இத்திருக்கோயிலை காணொலியாக்கி தங்களுக்கு சமர்ப்பிப்பதில் எங்கள் குழு மகிழ்ச்சி அடைகிறது. அதிகம் அறியப்படாத பழமையான முருக ஆலயங்களில் வாகனங்களில் மலைப்பாதை வசதியும் உள்ள இச்சிறு மலைக்குன்று தலமும் ஒன்று.
மிக அழகிய திருக்கோயில், மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது மிக அழகிய திருக்கோயில். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க. இது போன்ற புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தந்தாலே போதுங்க. புதிய கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வாறு புராதனமான கோயிலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தந்தாலே போதும். தரும்போது அந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்த காணொலியை கண்டுபிறாவது இது போன்ற புராதனமான கோயிலுக்கு நீங்கள் தருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அழகாகவே இருக்குங்க. ஏன்னா அப்படி செஞ்சால் தான், அந்த மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒரு வேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.